ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கரூர் சம்பவம் தொடர்பாக இன்று வந்து பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல இந்த ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த ஒரு விசாரணையில எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெளிவந்திருக்குது. அதாவது யார் மீது தவறு யார் மீது சரி அப்படின்றக்கான உண்மை வெளிவந்திருக்குது. அது மட்டும் இல்லாம தவெக சார்பில் வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன நடந்ததோ அதை எல்லாமே பொட்டு பொட்டு நீதிபதியிடம் வச்சிருக்கிறாங்க. இதற்கு நீதிபதி அவர்கள் ஆதரவும் அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் மீது வந்து பாத்தீங்கன்னா கடுமையான குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நடைபெற்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புல என்ன நடந்தது அப்படின்றத டீட்டா வந்து பார்த்துடலாம். ஓகே அன்பா, உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி உயர் நீதிமன்றத்துல தவெகவுக்கு எதிராக தான் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பெல்லாம் வந்தது. இந்த நிலையில தற்பொழுது இன்று நடைபெற்ற உச்ச நீதிமன்றத்தில் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் தலைகீழாக வந்து மாறி இருக்குது. அதாவது தவெக தரப்பில் இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கரூர்ல அசம்பாவிதம் நடைபெற்ற பின்னர் கரூரில் இருக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறை அவர்கள் தான் அந்த இடத்தை விட்டு போக சொன்னதாக தவெக தரப்பில் இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்டவர்களையும் பார்க்க அனுமதி கொடுக்கல அப்படின்றக்கான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து நாங்கள் வளர்ந்து வரும் கட்சி என்பதால் முறையான விசாரணை வேண்டும் என தவெக சார்பில் நீதிபதி முன்பாக வாதிட்டாங்க. மேலும் நாங்கள் சிறப்பு விசாரணை குழுவை எதிர்பார்க்கல, ஆனா அந்த குழுவில் மாநில அரசு அதிகாரிகள் மட்டுமே இடம்பெற்றிருந்தாங்க. எங்களை பொறுத்தவரை எந்த தரப்பையும் சாராத விசாரணை வேண்டும், அப்பதான் உண்மை வந்து வெளிவரும். ஆகவே ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழுவை உச்சநீதிமன்றமே அணுக வேண்டும் அப்படின்னு தவெக சார்பாக சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து தவெக தரப்பு பேசிட்டு இருக்கும்போது குறுக்கிட்ட அரசு தரப்பு வந்து பாத்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் சம்பவம் நடைபெற்றவுடன் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க அப்படின்னு அரசு வழக்கறிஞர் சார்பாக சொல்லியிருப்பாங்க. அதற்கு நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு கோபமடைந்த நீதிபதி வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது இது தேவையில்லாத விவாதம், பார்க்கறது பார்க்காததும் அவங்களோட இஷ்டம் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருப்பாங்க. தொடர்ந்து பேசிய நீதிபதி உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை நடைபெறும் பொழுது சென்னை உயர் நீதிமன்ற கிளையில தாமாக குறுக்கிட்டது ஏன் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம ஒரே வழக்கில் எப்படி இரு நீதிபதியும் கருத்து தெரிவிக்க முடியும் அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தவெக பக்கம் தான் முழுக்க முழுக்க நியாயம் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா, அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத.